வணக்கம். ஜோதிட முரசு Mithunam Selvam பேசுகிறேன். ஐப்பசி மாத கிரக ராசி பலன்கள். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாத கிரக பார்வை சேர்க்கைகள் சார பரிவர்த்தனைகளை பார்க்கும்போது சாதக பாதகங்கள், அலைச்சல், பயணங்கள் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிநாதன் சூரியன் நீசமாக இருக்கப் போகிறார். அத்துடன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார். அதனால் எதிலும் கவனமாகவும் உணர்ச்சி வசப்படாமலும் விட்டு கொடுத்து போவது உத்தமம். ஐப்பசி 15ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்துடன் அமரப்போவதால் தொட்டது துலங்கும். உங்கள் எண்ணங்கள், விருப்பங்கள், திட்டங்கள் வெற்றியடையும். வெளிவட்டாரத்தில் வாங்கிய கடன்களை அடைப்பதற்கு நல்ல வழி பிறக்கும். தடைபட்டு வந்த கல்யாண விஷயங்கள் நல்லபடியாக கூடி வரும். குடும்பத்துடன் பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். புதிய கிளைகள் தொடங்குவதற்கான ஆரம்பகட்ட வேலைகளை தொடங்குவீர்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு சாதகமான மாற்றங்கள் இருக்கும். உங்கள் கோரிக்கைகளை உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் நீங்கும். புதிய வேலையில் சேர விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல பதவியில் வேலை கிடைக்கும். செவ்வாய் புதன் பலத்துடன் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையும். வட்டி, வாடகை, குத்தகை பாக்கிகள் வசூலாகும். காலியாக இருக்கும் பிளாட்டிற்கு புதிய வாடகைதாரர்கள் வருவார்கள். பெண்களுக்கு தாய் வழி உறவுகளிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி நல் உறவு மலரும். ராகு ஏழில் இருப்பதால் வண்டி ஓட்டும் போதும் பின்னால் அமர்ந்து செல்லும் போதும் கவனம் தேவை. கடன் வழக்கு பிரச்சனைகள் இருப்பவர்கள் சமாதானமாக பேசி சமரசமாக முடித்துக் கொள்வது நலம் தரும். குரு சஞ்சாரம் பார்வை காரணமாக வசதியான வாடகை வீட்டிற்கு குடிபோவீர்கள். கர்ப்பமாக இருப்பவர்களுக்கு நல்ல முறையில் சுகப்பிரசவம் ஏற்படும். புதிய வீடு பிளாட்டில் கிரகப்பிரவேசம் செய்யும் பாக்கியம் உள்ளது. சனி அமைப்பு காரணமாக சிந்தனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலைப்படுவீர்கள். மாணவர்கள் கல்வி கற்க வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்வதற்கான யோகமும் வாய்ப்பும் கூடி வரும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபடலாம். முருகன் கோவிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் நெய் வாங்கித் தரலாம்.